Hi friends, அவள் பெயர் ரேணுகா. ஓங்கி சுழன்று சுழன்று காற்றடித்தது. ரேணுகா ஃபைலை மூடி வைத்துவிட்டு எழுந்தாள். மேஜை இழுப்பறையை பூட்டிவிட்டு ரேடியோவை திருகிவிட்டாள். புயலுடன் கூடிய மழை வேகமாக நகரை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. காட், என்ன பண்ணுகிறதோ? கிரஷ் மூடியிருப்பார்களோ? ஆயாக்கள் வீட்டுக்குள் போக அவசரப்படுவார்கள். ஒருவேளை போக நேரமானால் பிரெட் இன்னொரு நேரம் காணுமா? கடவுளே, குழந்தை பசி தாங்காதே. அவசரமாக ஹேண்ட்பேக்கை தோளில் மாட்டிக்கொண்டு வேகமாக படியில் இறங்கினாள். ஹலோ. திரும்பி பார்த்தாள் பார்வதி. குடையுடன் ஈரமாய் நின்றிருந்தாள். இவளை அழைக்க கார் வரும். இவளுடன் தொற்றிக்கொள்ளலாமா? வீட்டுக்கா பார்வதி? கார் வருமா? ம், வர்றீங்களா? கட்டாயமா. பஸ் ஓடலையாமே, ரேடியோல சொன்னா. ஸ்வேதா எங்கே இருக்கு? கிரஷ்ல. பயமா இருக்கு பார்வதி. பார்வதி யோசனையாய் ஊடுருவ பார்த்தாள். புரிகிறது. என்ன நினைக்கிறாள் என்பது புரிகிறது. சுரேஷ் இருந்தால் இந்த வேதனை இருந்திருக்கிறாது என்கிறாள். ஆனால் ஒத்து வரவில்லையே. என்ன புகுந்தது நடுவில் தெரியவில்லை. ஏதோ ஒரு புயல். இதுபோல ஓங்கி காற்றடித்து எந்த கிளை எந்த திசையில் ஒடியுமோ என்கிற நிச்சயமற்ற புயல். கிளை மூன்று வருஷத்தில் ஒடிந்துவிட்டது. இதனால்தான் என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாத வானிலை அறிக்கை. கருப்பு கோட்டு வக்கீல்கள் நடுவே சுலபமாய் விவாகரத்து வழக்கில் வெற்றி கிடைத்தது. ஒன்றரை வயது ஸ்வேதா. கௌரவமாய் ரேடியோ ஸ்டேஷன் வேலை. பிளாட் சொந்தமாய் ஒன்று. போதும்தான். ஆனால் கரண்டு போனால் பயம் வருகிறது. நடுராத்திரியில் கிளை வீட்டுக்குறையில் உரசி சப்தமிட்டால் பயம் வருகிறது. புயல் வாழ்க்கையில் வீசியிருக்க கூடாதோ என்று தோன்றுகிறது. புயல் ஈகோ, உடல் மனம் எல்லாம் அழிக்கிற புயல். காற்று பலமாய் அடித்தது. ரேணுகா காரில் கண்ணாடியை தூக்கிவிட்டு கொண்டாள். ஸ்வேதா, என்ன பண்ணுகிறாய்? தேடுவாள். அம்மா என்று அழுவாள். புயல் காற்றுக்கு பயந்திருப்பாள். பெருசானதும் அவள் அம்மா வாழ்க்கையில் வீசிய புயல் புரிந்து போகும். அப்போது கேட்பாள். சுற்றம் கதை சொல்லிவிடும் அவளுக்கு. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியாமே, பிறகு ஏன் அத்துப்போச்சு? என்ன சொல்ல, அவள் பெரிசாவதற்குள் பதிலை யோசிக்க வேண்டும். லவ் தான். அவனும் அப்போது ஆஃபீஸர் கேடர். அடிக்கடி ப்ரோக்ராம் டிஸ்கஷன், சந்திக்க அடிக்கடி சந்தர்ப்பம். சகஜமாய் ஒரு நாள் எல்லோரும் கலைய ஒரு நிமிஷம் என்றான். நின்றவுடன் கூட வந்து நின்றான். கண் எதையோ தேட I love you Renu என்றான். வயசோ என்னமோ, அந்த நிமிஷம் மனசு பறந்தது நிஜம். நிறைய மில்சான் நிறைய மில்சன் பூன் படிக்க பாரதிராஜா படம் பார்க்க தோன்றிற்று. எல்லாம் கொஞ்ச நாள்தான். கல்யாணமாகி கொஞ்ச நாள்தான். லேசாக இற்று போனது. முழுசாய் யாருமற்ற தனி மனுஷியாய் சுழல வேண்டியிருக்கிறது. இப்போது அவன் பெரிய பதவிக்கு போய்விட்டான். ஆபீஸில் சந்திக்க நேர்ந்தால் சிநேகமற்ற புன்னகைகள். மூன்று வருஷம் கூட இருந்தாயே என்கிற சிறிய சிறிய தடயம் கூட இல்லாத புன்னகை. உயிரில்லாத செத்த உடல் போல ஜீவனற்ற புன்னகை. கார் திடீரென்று நின்று போனது. ரேணுகா எட்டி பார்த்தாள். பெரிய மரம் இரண்டு துண்டாக ரோட்டின் நடுவில் கிடந்தது. பின்னால் அந்த கார்கிட்ட வந்து நின்றது. இனி என்ன செய்ய? கார் போகாது.
நான் இறங்கிடுகிறேன் பார்வதி, ஆட்டோ பார்த்துக்கிறேன். மழையா இருக்கே ரேணு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எப்படியும் கிளியர் பண்ணிடுவாங்க. வேணா பார்வதி, ஸ்வேதா தேடும், எப்படியாச்சும் போகணும், thank you. மரத்தை தாண்டி வந்தாள். கால் செருப்பு பிசுபிசுப்பாயிற்று. எதிர்த்த தெருவில் லாரி மீது லேம்ப் போஸ்ட் விழுந்து கிடந்தது. கடவுளே, கிரஷ் கூட முடுக்கத்தான். பக்கத்தில் நிறைய மரம் இருக்கும். ஸ்வேதா முட்டிக்கொண்டு கண்ணில் நீர் வந்தது. உறவை விட்டிருக்க கூடாதோ? ஸ்கூட்டரில் யாரோ ஒருத்தர் குழந்தையை கூட்டி போனார். சேர்ந்திருந்தால் இப்படி ஸ்வேதாவும் வந்திருப்பாள். எதற்காக பிரிந்தேன்? அற்ப விஷயங்கள் தான், விட்டு கொடுத்திருக்கலாமோ? ஸ்வேதா, கடவுளே, மரம் கிரஷில் விழுந்திருக்க கூடாது. ஆட்டோ மீட்டருக்கு மேல் இருபத்தைந்து ரூபாய் கேட்டான். வேறு வழியில்லை. மனசில் பயமும் அழுகையும் தொற்றிக்கொள்ள ஏறி உட்கார்ந்தாள். கிரஷ் பக்கம் மரம் ஏதும் விழவில்லை. மனசில் நிம்மதி தவணிக்க உள்ளே போனாள். மேட்ரன் மட்டும் உட்கார்ந்திருந்தாள். ஸ்வேதாவை கூப்பிடுங்க. போயாச்சே, யாரும் இல்லையே. யார் கூட்டிட்டு போனா? நான் வந்தா தானே விடணும், ஏன் விட்டீங்க? அவ அப்பா வந்திருந்தார் மேடம். இன்னைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமையா? இல்லையே, சனிக்கிழமை தான் கிருஷிலிருந்து ஸ்வேதாவை வீட்டுக்கு சுரேஷ் கூட்டிட்டு போவான். சனி ஞாயிறு மாலை அவனுடன் ஞாயிறு வீட்டுக்கு வந்து விட்டுடுவான். அவன் வீட்டுக்கு இப்போது கூட்டி போயிருப்பானோ? அங்கே எப்படி போக? ரேணுகா ஈகோவை அழி, அங்கே போ, நன்றி கூறு, பிறகு ஸ்வேதாவை கூட்டி வா. வந்த ஆட்டோவிலேயே வீட்டுக்கு போனாள். முகம் கழுவி வேறு சேலை மாற்றிக்கொண்டாள். வாசலில் கார் சத்தம் டயர் தேய நின்று பின் கிளம்பினதில் விலகி போனது. ஸ்வேதா அம்மா என்று கதறிக்கொண்டு நுழைந்தாள். நீ ஏமா வரல? அப்பா தான் வந்தார். என்கிட்ட ஏதுமா காரு? பார்வதி ஆண்டி கூட வந்தேமா, மரம் ரோட்டில் விழுந்துடுச்சு. பிறகு ஆட்டோ வச்சு கிருஷுக்கு வந்தேனா அங்கே நீ இல்லை. சரி, ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து கூட்டிக்கலாமேன்னு நினச்சேன். டிஃபன் சாப்பிட்றியா? அப்பா சாண்ட்விச் கொடுத்தாரு. போரன் வீடா குடிச்சேம்மா. அப்பாட்ட புதுசாக ஒரு பியானோ இருக்குமா. ம், சேர்ந்திருந்தால் இவளால் தினமும் பியானோ வாசிக்க முடியும். நான் பண்ணியது தப்போ? மழை என்றதும் கூட்டிக் கொண்டு விட வேண்டும் என்றால் அவனிடம் இன்னமும் அன்பு இருக்கிறது. நாளை ஆஃபீஸில் அவனிடம் நன்றி சொல்ல வேண்டும். என்ன சொல்வான்? ஆச்சரியமாய் இருக்கும் அவனுக்கு. கண்ணை சுகமாய் ஒரு தூக்கம் தழுவிற்று. மறுநாள் காலையில் மழை வெறித்திருந்தது. லேசாய் ஒரு பூத்தூறல். ஸ்வேதாவை கிருஷில் விட்டுவிட்டு ஆஃபீஸில் போனாள். பார்வதி முன்னதாகவே வந்திருந்தாள். என்ன பார்வதி, சீக்கிரம் வந்துட்டீங்க? ம், ரெக்கார்டிங் இருக்கு. நேற்று எப்படி போனீங்க? ஆட்டோவில் கூட கேட்டான். ஸ்வேதா அழாம இருந்தாளா? அவ அப்பா கூட்டிட்டு போயிட்டாரு. ஒரு நிமிஷம் மௌனம். பார்வதி, வரேன் என்றேன். நன்றாக நே ரேணுகா நேராக சுரேஷ் அறையை பார்த்தாள். ஏதோ ஃபைலை பார்த்து கொண்டிருந்தான். சிமெண்ட் கலரில் கோடு போட்ட ஸ்லாக்ஸ் முதல் கல்யாண நாளுக்கு ரேணுகா கொடுத்தது. இன்னும் வைத்திருக்கிறானா? நெஞ்சுக்குள் சில்லென்று ஒரு காற்று வீசிற்று. கதவை லேசாக தட்டினாள். அவள் அனுமதி அவன் அனுமதிக்க உள்ளே போனாள். ஆச்சரியமாய் சுரேஷ் பார்த்தான். லேசாக கீழ் உதடு விரிய சிரித்தான். என் பின்னாடி அலைகிறாய்ப்பார் என்று நினைக்கிறானோ? அவ்வளவு அன்பிருக்கிறவன் நேற்று வீட்டுக்குள் வந்திருக்கலாமே. நீயாக போகாதே ரேணுகா, உன் கௌரவம் ஈகோ விட்டு கொடுக்காதே. அவன் கீழிறங்கி வரட்டும். என்ன விஷயம்? ரெக்கார்டிங் பில்ஸில் கையெழுத்து போடணும். எப்போ வரலாம்? ரேணுகா நேற்றைய தினத்தை மறந்தாள். மறுபடி மனசுக்குள் ஒரு புயல் வீச ஆரம்பித்தது.